ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகம புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி போனார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். ஆம் தேவ ஜனமே, நம்மை எவ்வளவு ஒடுக்கினாலும் நாம் பெருகதான் முடியுமே ஒழிய நம்மை யாராலும் கீழே தள்ள முடியாது. ஏனென்றால் பெருக்கத்தின் தேவன் நம்முடைய தேவன். பாருங்கள், எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, எவ்வளவு அவர்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள் என்று சொல்லி. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒடுக்கப்பட்டிருக்கிறீர்களா? பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், குடும்பத்திலே பிரிவினை இருக்கலாம், சு திருமணமாகாமல் இருக்கலாம், வியாதியினால் சோர்ந்து போய் இருக்கலாம், பிசாசின் தந்திரங்களால் இதோ ஸ்தோத்திரம் கீழே தள்ளப்பட்டு கிடக்கலாம், உங்கள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, எவ்வளவாய் உங்களை பிசாசு ஒடுக்கினாலும், எவ்வளவாய் மனுஷர்கள் ஒடுக்கினாலும் உங்களோடு கூட இருக்கிற தேவன் உங்களை பெருகச் செய்வார். கவலைப்படாதீர்கள். நம்மை பார்த்து மற்றவர்கள் எரிச்சல் அடையும்படியாகத்தான் கர்த்தர் வைப்பாரை ஒழிய, மாறாக நம்மை பார்த்து அநேகர் சிரிப்பதற்கு கர்த்தர் வைக்க மாட்டார். ஏன் தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, உங்களை ஒடுக்குகிறார்களே, நான் எவ்வளவு நல்லது செய்தாலும் என்னை ஒடுக்குகிறார்களே, என்னை கீழே தள்ளுகிறார்களே, என்னை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறார்களே என்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்களுக்கான பெருக்கம் இந்த நாளிலே வருகிறது, உங்களுக்கான நன்மை இந்த நாளிலே வருகிறது. எனவே ஆசீர்வாதத்தோடு இந்த நாளை தொடங்குங்கள். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எவ்வளவு எங்களை ஒடுக்கினாலும் ஆண்டவரே, எங்களோடு கூட இருக்கிற தேவன் நீர் எங்களை பெருக பண்ணுகிறீர் என்று சொல்லி விசுவாசித்து நாங்கள் இந்த நாளை தொடங்குகிறோம் அப்பா. சகல ஒடுக்கத்திலிருந்தும் எங்களை நீர் விடுதலையாக்குகிறீர் என்று சொல்லி ஆண்டவரே நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.